புவியியல், மக்கள் தொகையும் குடியிருப்பும் அதுவும் போட்டிருக்கேன். பாறை மற்றும் மண், பாறையை பற்றியும் மண்ணை பற்றியும் சொல்லியிருக்கேன். அது இம்பார்ட்டண்ட்டு ஜென்ரல் கொஸ்டின் ஆன்சர் மாதிரி போட்டிருக்கேன். ஒவ்வொரு பகுதியாக புவியியலில் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. அதிக மழை பொழிவு பெறும் பகுதிகள் எவை? மேற்கு இமயமலை, தமிழ்நாடு, கேரளா. வட இந்தியாவின் குளிர்காலத்தில் மழைப்பொழிவை தரும் காற்று எது? மத்திய தரைக்கடல் பகுதியில் உருவாகும் மேற்கத்திய இடையூறு காற்று. கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் மே மாதத்தில் பெய்யும் முன்பருவக்காற்று மழை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மாஞ்சாரல். பீகார், மேற்கு வங்கம், அசாம் ஆகிய மாநிலங்கள் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வீசும் தலக்காற்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நார்வெஸ்டர் அல்லது கால்பைசா. இந்தியாவின் மழைக்காலம் எது? தென்மேற்கு பருவக்காற்று. தமிழ்நாட்பன் மழைக்காலம் எது? வடகிழக்கு பருவக்காற்று. தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது எல்னினோ. இந்தியாவின் தென்மேற்கு பருவக்காற்று துவக்கத்தினை எவ்வாறு அளக்கின்றது? பருவமழை வெடிப்பு. இந்தியாவில் ஒட்டுமொத்த மழைப்பொழிவில் இந்தியாவில் மழை மார்க்காடுகளில் இந்தியாவின் ஒட்டுமொத்த மழைப்பொழிவில் 75% மழைப்பொழிவு எந்த பருவக்காற்று காலத்தில் கிடைக்கிறது? தென்மேற்கு பருவக்காற்று. இந்தியாவின் பசுமை மாறா காடுகளில் காணப்படும் முக்கிய மரங்கள் எவை? ரப்பர், எபோனி, ரோஸ் மரம், தென்னை, மூங்கில், சின்கோனா, சிடார். இந்தியாவின் அயனமண்டல காடுகளில் காணப்படும் முக்கிய மரங்கள் எவை? சந்தன மரம், ரோஸ் மரம், குசம், மாகு, பாலாங், ஆமிலா, மூங்கில், சிசம் மற்றும் படாக்.
அயனமண்டல பசுமை மாறா காடுகளில் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு 200 சென்டிமீட்டர். அயனமண்டல இலையுதிர் காடுகளில் ஆண்டு சராசரி மழைப்பொழிவு 100 சென்டிமீட்டர் முதல் 200 சென்டிமீட்டர் வரை. அயனமண்டல வறண்ட காடுகளில் ஆண்டு சராசரி மழைப்பொழிவு 50 சென்டிமீட்டர் முதல் 100 சென்டிமீட்டர் வரை. அயனமண்டலம் காடுகளில் காணப்படும் முக்கிய மரங்கள் இலுப்பை, ஆலமரம், பல, மஞ்சக்கடம்பு, கருவேலம் மற்றும் மூங்கில், ஆவாரம் பூமரம். புதர்காடுகள். முட்புதர் காடுகளில் காணப்படும் சராசரி ஆண்டு மழைப்பொழிவு 50 சென்டிமீட்டருக்கும் குறைவாக.
நீங்க சொல்றது நம்புறானோ இல்லையோ, ஆஷிர்வாத் உண்மையான 3 வாரங்கள் வெளியில் காத்திருக்கு. மாஸ்டர் பீஸ் பேக் செய்யப்பட்ட ஆஷிர்வாத்
பாலைவனம் மற்றும் அரைப்பாலைகள் காணப்படும் மரங்கள் கருவேலம், சீமை கருவேலம், ஈச்சமரம். இமயமலை காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அல்பைன் காடுகள். அல்பைன் காடுகளில் காணப்படும் முக்கிய மரங்கள் ஓக், சில்வர் பீர், பைன் மற்றும் ஜெனிஃபர். அலையாத்தி காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மாங்குரோவ் காடுகள் அல்லது ஒதக்காடுகள். உலகின் மிகப்பெரிய அலையாத்தி காடுகள் உள்ள பகுதி கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதி. இந்திய வனவிலங்கு வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1952 BWL. இந்திய தேசிய பூங்காக்கள் மொத்தம் எத்தனை? 102. இந்தியாவில் மொத்தம் எத்தனை வனவிலங்கு சரணாலயங்கள் உள்ளன?
515. இந்தியாவில் மொத்தம் எத்தனை உயிர்கோள பெட்டகம் உள்ளன? 18. இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1953. இந்தியாவில் அதிகளவில் காணப்படும் மண் வகை எது? கரிசல் மண் 29.69. இந்தியாவில் குறைவாக காணப்படும் மண் வகை எது? உப்பு மற்றும் காரமண் 1.29%.
பற்களுக்கு ஊட்டச்சத்து தந்து
இந்தியாவில் வண்டல் மண் எத்தனை சதவீதம் உள்ளது? 22.16%. இந்தியாவில் சரளை மண் எத்தனை சதவீதம் உள்ளது? 2.62. இந்தியாவில் செம் மண் எத்தனை சதவீதம் உள்ளது? 28%. இந்தியாவில் வண்டல் மண் எத்தனை சதவீதம் உள்ளது? 22%. இந்தியாவில் அதிக அளவில் நீர்ப்பாசனம் எதன் மூலம் கிடைக்கிறது? குழாய் கிணறு 46%. இந்தியாவில் இரண்டாவதாக அதிகமாக நீர்ப்பாசனம் எதன் மூலம் கிடைக்கிறது? கால்வாய் 24%. இந்தியாவில் ஏரிகள் மூலம் எத்தனை சதவீதம் நீர்ப்பாசனம் கிடைக்கிறது? 3%. குறைந்த அளவு நீரில் அதிக மகசூலை பெறுதல் மற்றும் தண்ணீர் பயன்பாட்டை மேம்படுத்த ஏற்படுத்தப்பட்ட திட்டம் எது? பிரதான மந்திரி கிருஷி சிஞ்சய் யோஜனா PMKY. பல்நோக்கு ஆற்று பள்ளத்தாக்கு. உலகின் பெரிய புவி ஈர்ப்பு அணை எது? பக்ராநங்கல் திட்டம், பஞ்சாப். உலகின் மிக நீளமான அணை எது? ஹிராகுட் அணை, ஒரிசா மாநிலம், மகாநதி ஆறு.
கல்யாண பொண்ணு
இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது?
ஆண்கள் சம்பந்தப்பட்டது இல்ல,
மற்றும் பயன்பெறும் மாநிலங்கள் எவை எவை? சட்லஜ் நதி பயன்பெறும் மாநிலங்கள் ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா. மேட்டூர் அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது மற்றும் எந்த மாநிலம்? தமிழ்நாடு, காவேரி. இடப்பெயர்வு வேளாண்மை வேறு பெயர் என்ன? வேறு பெயர் என்ன? வெட்டுதல் மற்றும் எரித்தல். இந்தியாவின் மறக்க வல்லப்படும் இடப்பெயர்வு வேளாண்மையின் பல்வேறு பெயர் மாநிலம்: ஜிமி அசாம், பொன்னம் கேரளா, பொடு ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா, மிவார் மாசான்
ஒரு நல்ல போலீஸ் ஆபீசரா தயாராக தினமும் தான் செய்யும்.
பென்டா பீரா மத்திய பிரதேசம். இந்தியாவின் முக்கிய உணவுப் பயிர்கள் எவை? நெல், கோதுமை, மக்காச்சோளம்,
இப்போ அழுக்கு, தூசி, மாசுகள் இல்லாம சருமத்தை
திணைப்பயிர்கள், பருப்பு.
ஹமாம் எடுக்க பயன்படுது.
இந்தியாவின் முக்கிய பணப்பயிர் அல்லது வாணிப பயிர்கள் எவை? பருத்தி, சணல், எண்ணெய் வித்துக்கள். இந்தியாவின் முக்கிய தோட்டப்பயிர்கள் எவை? தேயிலை, காபி, ரப்பர். இந்தியாவின் முக்கிய தோட்டக்கலை பயிர்கள்
நாங்க ஒரிஜினல் பிராண்ட்ஸை தரோம், பெஸ்ட் பிரைசஸ் தரோம். ஆல்வேஸ் கேளுங்க.
பழங்கள், மலர்கள், காய்கறிகள். இந்தியாவின் பூர்வீக பயிர் எது? நெல். நெல் எந்த மண்டல பயிர்? வெப்பமண்டல பயிர். நெல் விளைவதற்கான சராசரி வெப்பநிலை மற்றும் மழைப்பொழிவு எவ்வளவு? 24 டிகிரி சென்டிகிரேட் வெப்பம் மற்றும் 150 சென்டிகிரேட் ஆண்டு மழைப்பொழிவு. நெல் விளைய உகந்த மண் வகை எது? வளமான களிமண் அல்லது வண்டல் மண். காரிஃப் பருவம் வடமாநிலம் நெல், பருத்தி, மக்காச்சோளம், கம்பு, உளுந்து. ஜூன் முதல் செப்டம்பர். தென் மாநிலம் தென் கேழ்வரகு, மக்காச்சோளம், நிலக்கடலை, கம்பு. ராபி பருவம் அக்டோபர் மார்ச். வடமாநிலம் கோதுமை, பருப்பு, கடுகு, ஆளிவிதை. தென் மாநிலம் நெல், மக்காச்சோளம், நிலக்கடலை, கம்பு.
இது கர்டன், மொபைல் இல்ல. இது எப்படி இப்படி பயன்படுத்துவீங்க?
சையத் பருவம் வடமாநிலம் கோதுமை, பருப்பு வகை, பழம், தினை. ஏப்ரல் ஜூன் தென் மாநிலம் நெல், காய்கறிகள், தீவனப்பயிர்கள். இந்தியாவில் முக்கிய நெல் வகைகள் எவை? CR Dhan 205, AR Dhan 306, CRR 451. இந்தியாவின் நெல் உற்பத்தியில் முதல் மாநிலம் எது? மேற்கு வங்கம். இந்தியாவின் இரண்டாவது முக்கிய உணவுப் பயிர் எது? கோதுமை. கோதுமை மற்றும் கரும்பு உற்பத்தியில் முதன்மை மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா. இந்தியாவில் மூன்றாவது முக்கிய உணவுப் பயிர் எது? பயிர்ச்சோளம். கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, தாதுக்கள், வைட்டமின்கள் நிறைந்துள்ள மலிவான தானியம் எது? சோளம். சோளம் உற்பத்தியில் முதன்மை மாநிலம் மகாராஷ்டிரா, கர்நாடகா மற்றும் மத்திய பிரதேசம். கம்பு மற்றும் சோளத்தின் பூர்வீகம் எது? ஆப்பிரிக்கா. கம்பு மற்றும் பார்லி உற்பத்தியில் இந்தியாவில் முதன்மை மாநிலம் எது? ராஜஸ்தான். பார்லி உற்பத்தியில் இந்தியாவின் இந்தியாவின் முதன்மை மாநிலம் எவை? ராஜஸ்தான். முதன்மை மாநிலம் எது? ராஜஸ்தான். பார்லி உற்பத்தியில் இந்தியாவின் முதன்மை மாநிலம் எவை? ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம். பருப்பு வகைகள் எந்த இனத்தைச் சார்ந்தவை? அவரை. புரதச்சத்து நிறைந்த
நீ ஏன் இன்னும் தனியா பேசணுமா? அம்மாடி, என்ன பிரச்சனைன்னு சொல்லு. இந்த கல்யாணத்துல உனக்கு சந்தோஷம் தானே? இல்லம்மா, எனக்கு சந்தோஷம் இல்லம்மா. அம்மா, நீ அந்த பையன் மேல எவ்வளவு ஆசை வச்சிருந்த எனக்கு நல்லா தெரியும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நான் மனசார ஆசைப்பட்டேன். ஆனா நீ இந்த வீட்டுலதான் வாழணும் உன் தலையில எழுதி வச்சிருக்கம்மா. அம்மாடி, கணேசன் ரொம்ப நல்லவம்மா.
பருப்பு.
வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவன். நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாத்தணும் இல்லையா? அவனை விட்டு நீ இப்படி விலகி இருந்தா ஊர்க்காரங்க வேற மாதிரி பேசி அவன் மனசை கலைச்சிருவாங்கம்மா. நீ ஒரு நல்ல மகளா எனக்கு நடந்து காட்டணுங்கிற கண்ணியமான மனைவி அவன் வாயால சொல்லணும். அதுதாம்மா எனக்கு பெருமை. இதையெல்லாம் அவன் முன்னாடி நான் எப்படிம்மா சொல்லுவேன்? அதனால தாம்மா உன்னை தனியா பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அம்மா, போம்மா, சந்தோஷமா.
உலகில் அதிக பருப்பு செய்யப்படும் நாடு இந்தியா. உலகளவில் சர்க்கரை உற்பத்தியில் முதன்மை நாடுகள் எவை? கியூபா, பிரேசில் மற்றும் இந்தியா.
ஏப்பா, எதுக்கு உங்களுக்கு இந்த வேலையெல்லாம்? எனக்கு புருஷன் ஏமாத்தினா முதல்ல இறங்குங்க. அடியாத்தி, உன்னை வெந்நீர் போட வச்சேன்னு உன் புருஷனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா விறகுக்கு பதிலா என்னையே அடுப்புல வச்சு எரிச்சிருவான். அப்படியெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டாரு.
பருத்தி உற்பத்தியில் இரண்டு நாடுகள் எவை? சீனா, இந்தியா. பருத்தி மற்றும் எண்ணெய் உற்பத்தியில் இந்தியாவின் முதன்மை மாநிலங்கள் குஜராத், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், பஞ்சாப்.
நான் வேணும்னு வச்சுக்க.
4 மாநிலங்கள் மொத்த பருத்தி உற்பத்தி 79%.
என்னம்மா சொல்ற? டேய் கணேசா,
சணல் எந்த மண்டல பயிர்? வெப்பமண்டல பயிர்.
வெந்நீர் போடுறேன்னு சொன்னா அதனால ஐயோ, நான் வேண்டாம் தான் சொன்னேன், அவன் தான் கேட்கல.
சணல் ஒரு இழைப்பயிர். சணல் விளைய உகந்த மண் எது? வண்டல் மண். சணல் உற்பத்தியில் இந்தியாவில் முதல் மாநிலம் எது? மேற்கு வங்கம். இந்தியர்களின் உணவில் கொழுப்புச் சத்துக்களை அளிப்பது எது? எண்ணெய் வித்துக்கள். இந்தியாவில் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதன்மை மாநிலம் எது? குஜராத்.
எப்படியா இவங்களெல்லாம் கூப்பிட்டு?
நிலக்கடலை உற்பத்தியில் முதல் இரண்டு நாடுகள் எவை? சீனா, இந்தியா. தேயிலை எந்த மண்டல பயிர்? அயன மண்டல பயிர், உப அயன மண்டல பயிர். இந்தியாவில் பயிரிடப்படும் இரண்டு முக்கிய தேயிலை வகைகள். பூகி பிறப்பிடம் சீனா, அசாமிகா பிறப்பிடம் இந்தியா.
பாட்டி, முதல்ல எங்களை அனுப்புங்க. வாங்கப்பா.
தேயிலை உற்பத்தியில் முதல் இரண்டு நாடுகள் எவை? சீனா, இந்தியா. தேயிலை உற்பத்தியில் முதல் மாநிலம் எது? அஸ்ஸாம். இந்தியாவின் பயிரிடப்படும் தரம் நிறைந்த காபி வகை எது? அராபிகா. இந்தியாவில் காபி வகைகள் எவை? Arabica, robusta.
ஒண்ணுமில்லப்பா.
உலக காபி உற்பத்தியில் இந்தியா இடம் 7வது இடம்.
10 ரூபா கூலி கேட்டேன்.
காபி உற்பத்தியில் முதன்மை மாநிலம் எது? கர்நாடகா. இந்தியாவில் முதல் முதலில் எங்கு ரப்பர் தோட்டம் உருவாக்கப்பட்டது? கேரளா 1902. ரப்பர் உற்பத்தியில் முதன்மை மாநிலம் எவை? கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். நறுமணப் பொருட்கள் உற்பத்தி செய்யும் முதன்மை மாநிலம் எது? கேரளா.
முடியாதுடா. செய்யறதை செஞ்சுட்டு மன்னிப்பு வேறயா? மன்னிக்க முடியாதுடா.
இப்ப என்ன மன்னிப்பு போறியா இல்லையா நீ?
முடியாதுடா.
பாட்டி, நான் சொல்றது கேளு பாட்டி, மன்னிச்சிரு பாட்டி.
அதெல்லாம் நடக்காது. அதெல்லாம் வேணாம்.
ஐயோ, உன் காலை விழுந்து கெஞ்சி கேட்கிறேன் பாட்டி, நான் சொல்றதை கேளு பாட்டி. பாட்டி.
மாடுகள் எண்ணிக்கையில் உலக காபி உற்பத்தியில் இந்தியா 7வது இடம். காபி உற்பத்தியில் முதன்மை மாநிலம் கர்நாடகா. இந்தியாவின் முதல் முதலில் ரப்பர் தோட்டம் எங்கு உருவாக்கப்பட்டது? ரப்பர் தோட்டம் உருவாக்கப்பட்டது கேரளா 1902. ரப்பர் உற்பத்தியில் முதன்மை மாநிலம் எவை? கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள்.
கொஞ்ச நாள்ல வெளியே வந்துடுறேன். வணக்கம்மா.
ஆ,
நறுமணப் பொருட்கள் உற்பத்தி செய்யும் முதன்மை மாநிலம் எது? கேரளா. மாடுகள் எண்ணிக்கையில் உலக அளவில் முதல் இரண்டு நாடுகள் பிரேசில், இந்தியா. பால் உற்பத்தி கண்டம் என அழைக்கப்படுவது வட அமெரிக்கா. நாடு இந்தியா, உத்தரப்பிரதேசம். எருமை மாடு. பால் உற்பத்தியில் அதிகம் கொண்ட நாடு டென்மார்க். இந்தியாவின் பால் உற்பத்தியில் ஒரு முக்கிய ஆதாரம் எருமை மாடு. இந்தியாவின் கால்நடை
உடனே கொடுத்துட்டா எப்படி? நான் உன்னை குத்தம் சொல்லலப்பா. வந்த பையனாவது வாய்க்கா வாய்க்குன்னு இறங்கி வேலை பார்த்துருந்தானா பரவாயில்ல. என்ன பண்றது?
இந்தியாவின் பால் உற்பத்தியில் ஒரு முக்கிய ஆதாரம் எருமை மாடு. இந்தியாவின் கால்நடை முதல் கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு 1919. இந்தியாவில் பால் உற்பத்தியில் முதன்மை மாநிலங்கள் எவை? உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம். இறைச்சி உற்பத்தியில் முதன்மை மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். ரோமம் உற்பத்தியில் முதன்மை மாநிலம் எது? ராஜஸ்தான்.
தேங்காய் இருந்தா தான் சரி வரும். 10,000 தென்னை மரத்துல மரத்துல ஒரு 5 காய் போட்டுனாலும் 50,000 காய் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த கரண்ட் பில், விவசாய செலவு, கவர்மெண்ட் வரி கட்டுறது, இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 5 லட்சம் வரும். நீங்க 10ல ஒரு பங்கை கொடுத்துட்டு இதான் கணக்குங்கிறீங்களே, அதான் எனக்கு புரியல. ஐயோ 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 ஐயோ, கட்ட பொம்மை வெள்ளைக்காரங்கிட்ட கேட்ட மாதிரி கேக்குறாளே. எலே, கேக்குறவன் கேன
உலக மீன் உற்பத்தியில் முதன்மையான இரண்டு நாடுகள் சீனா, இந்தியா.
நம்ம சின்னம்மா சொல்றது நியாயம் தானுங்களே.
கடல் மீன் உற்பத்தியில் முதன்மை மாநிலம் எது?
அவங்க விளையிற கணக்க சொல்றாங்க, நான் நம்ம நிலத்துல விளைஞ்ச கணக்க சொன்னேன்.
கேரளா.
எங்க தோப்புல விளையிற தேங்காய் எல்லாம் எந்த மண்டிக்கு போகுதுன்னு ரசீது வேணுமா? இல்ல எந்த மில்லுல எவ்வளவு நெல் வித்தீங்கன்னு கணக்கு வேணுமா? உங்க சொல்றதெல்லாம் தப்பாதான் தெரியும்.
உள்நாட்டு மீன்பிடித்தலில் முதன்மையான மாநிலம் எது? ஆந்திர பிரதேசம்.
எங்க நிலத்துல என்னன்னு விவரம் உங்க வேலையை பாருங்க.
இந்தியாவில் முக்கிய வேளாண் புரட்சிகள் உற்பத்தி பொருள் மஞ்சள்,
அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்கம்மா. ஏதோ தப்பு நடந்து போச்சு, இனிமே அப்படி நடக்காம பாத்துக்கிறேம்மா.
ஏற்கனவே நீங்க 4 பேர் கிட்ட குத்தகை பார்த்து கோர்ட் வரைக்கும் போனது எனக்கு நல்லா தெரியும். எங்களுக்கு அந்த நிலைமை வர வேண்டாம். நீங்க போயிட்டு வாங்க.
கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்கம்மா. நேற்று வரைக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது இல்லையா?
எண்ணெய் வித்துக்கள், கடுகு மற்றும் சூரியகாந்தி.
நேற்று வரைக்கும் எத்தனையோ தப்பு பண்ணிட்டோம். இன்னைக்கு கணக்கு கேட்கிற அளவுக்கு தைரியமான பொண்டாட்டியா நீ மாறியா?
நீலப்புரட்சி மீன்கள் உற்பத்தி. பழுப்பு புரட்சி தோல், கொக்கு, மரபுசாரா உற்பத்தி.
இதெல்லாம் சகஜமா. என்ன கணக்கு வேணும்னு கேட்கிற? நீயும் அவனும் அலைஞ்ச கணக்க நான் சொன்னா ஒரே நாயிரும்.
அடே எடுபட்ட பயலே, என்னடா சொன்ன?
போடி சரிதான்.
தங்க
பட்டியும் கண்ணால பண்ணத போலீஸார் கேட்டீங்களா?
நூலிழை புரட்சி சணல் உற்பத்தி.
சேர்ந்து கொட்டை
பொன் புரட்சி பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர்.
என்ன இந்த மாதிரி புருஷனா கிடைச்சா எல்லா பொம்பளைங்களும் பத்திரி தாண்டி.
சாம்பல் புரட்சி உரங்கள். இளஞ்சிவப்பு புரட்சி வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தி.
பசுமை புரட்சி அனைத்து வேளாண் உற்பத்தி, வெள்ளை புரட்சி முட்டை கோழிகள், வெள்ளி இழை புரட்சி பருத்தி, சிவப்பு புரட்சி இறைச்சி உற்பத்தி தக்காளி, வட்ட புரட்சி உருளைக்கிழங்கு, வெண்மை புரட்சி பால் உற்பத்தி. இந்தியாவில் நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தில் தலைமையிடம் எங்கு உள்ளது? கொல்கத்தா. இந்திய சுரங்க பணியகம் எங்கு உள்ளது? நாக்பூர். இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் எங்கு உள்ளது? ஹைதராபாத். ஹைதராபாத். இந்தியாவில் உள்ள சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் நிர்வாகத்திற்கான பொறுப்பு
உன் பொண்டாட்டி தானே உன்னை அடிச்சா?
யாரிடம் உள்ளது?
நீ அவளை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கலாம்.
சுரங்கப்பணி அமைச்சகம்.
வள்ளியை பத்தி தப்பா பேசின அந்த எச்சக்கார நாயை அங்கே வெட்டி சாச்சிருக்கணும்.
சுரங்கப்பணி மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1957.
உனக்கு தெரியாது பள்ளி.
இரும்பு, மாங்கனீசு, தாமிரம், பாக்சைட், நிக்கல், துத்தநாகம், காரியம், தங்கம்
எதுக்கு தான் பள்ளி சரியில்லை.
போன்றவை எந்த வகை கனிமங்கள்? உலோக தனிமங்கள். இரும்பு தாதுக்கள் எவை எவை? மேக்னசைட், ஹேமடைட், லைமன். இந்தியாவில் அதிகளவில் காணப்படும் இரும்பு தாதுக்கள் எவை? மேக்னடைட், ஹேமடைட். இந்தியாவில் இரும்பு உற்பத்தியில் முதன்மை மாநிலம் ஜார்க்கண்ட். இந்தியாவில் இரும்பு உற்பத்தியில் முதன்மை மாநிலம் ஜார்க்கண்ட்.